சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், அணு ஆயுத தளங்களுக்கு எதிரான அச்சுறுத்தல்களுக்கு america பொறுப்பேற்க வேண்டும் வலியுறுத்தும் ஈரான், yemen மீதான வான்வழி தாக்குதல் கண்டிக்கும் ஈரானிய வெளியுறவு அமைச்சகம், இஸ்ரேலுக்கு ஆட்டங்காட்டும் ஹவுதிகளின் பலஸ்தீனம் இரண்டு ஏவுகணை, வளர்ந்து வரும் சீன ஈரான் உறவுகள் ஆட்டம் காணப்போகும் உலகம், russia வை முழுமையாக அடக்க america பெரும் திட்டம். இவை பற்றி தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஈரான் அணு ஆயுதங்களை தயாரித்து வருவதாக தொடர் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்ற நிலையில் ஆயுத தளங்களுக்கு எதிரான அச்சுறுத்தல்களுக்கு america பொறுப்பேற்க வேண்டும் என்று ஈரான் வலியுறுத்தியுள்ளது. ஈரானின் அமைதியான அணுசக்தி திட்டத்திற்கு எதிராக அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சல்லிவன் சமீபத்தில் கூறிய கருத்துக்களை ஈரானிய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் ஃபாகோய் கண்டித்துள்ளார். இந்த மாத இறுதியில் donald trump பதவியேற்பதற்கு முன்பு ஈரான் அணு ஆயுதத்தை நோக்கி நகர முடிவு செய்தால் ஈரானிய அணுசக்தி தளங்களில் சாத்தியமான தாக்குதல்களுக்கான தங்களுடைய செயற்பாடுகளை ஆரம்பிக்க இருப்பதாக சல்லிவன் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனிடம் முன்வைத்ததாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் இன்று தனது வாராந்த செய்தியாளர் கூட்டத்தில் பேசிய பெகாய், america வில் அச்சுறுத்தல் பலமுறை மீண்டும் மீண்டும் செய்யப்பட்டுள்ளது. சட்ட பார்வையில் நாடுகளுக்கு எதிராக சக்தியை பயன்படுத்த அச்சுறுத்துவது ஐக்கிய நாடுகளின் சாசனத்தை மீறுகின்ற செயலாகும். அமைதியான அணுசக்தி நிலையங்களுக்கு எதிராக இந்த அச்சுறுத்தல்கள் சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக காணப்படுகின்றது. மேலும் பாதுகாப்பு கவுன்சில் இந்த வழக்குகளில் தலையிட்டு அமெரிக்க அரசாங்கத்தை பொறுப்பேற்க வைக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். ஈரானிய மக்கள் தங்கள் தேசிய இறையாண்மை, பிராந்திய ஒருமைப்பாடு மற்றும் கண்ணியத்தை பாதுகாப்பதில் தீர்க்கமாக செயல்படுவார்கள் என்பதை வெளிப்படுத்தியுள்ளார் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை ஏமனின் வடக்கு மாகாணமான சதா மீது america மற்றும் இங்கிலாந்து சமீபத்தில் நடத்திய வான்வழி தாக்குதல்களுக்கு ஈரான் வெளியுறவு அமைச்சகம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் ஃபகாய் தாக்குதல்கள் ஏமனின் தேசிய இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டின் அப்பட்டமான மீறல்கள் என்று கண்டனம் செய்தார். அவை சர்வதேச சட்டத்தின் கொள்கைகளுக்கு முரணானவை என்றும் சுட்டிக்காட்டினார். ஏமனுக்கு எதிராக america மற்றும் இங்கிலாந்து மட்டுமல்ல, இஸ்ரேலிய ஆட்சியும் தொடர்ச்சியான மீறல்களில் ஈடுபட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆக்கிரமிப்பு செயல்கள் மேற்கு ஆசியாவில் பாதுகாப்பின்மை மற்றும் மேலும் உறுதியற்ற தன்மைக்கு வழிவகுக்கும் என்றும் அவர் எச்சரித்தார். புத்தாண்டின் ஆரம்ப நாட்களில் america மற்றும் பிரிட்டிஷ் படைகள் சாதாவில் முக்கிய உள்கட்டமைப்பை குறிவைத்து பல வான்வழி தாக்குதல்களை நடத்தின. இந்த தாக்குதல்கள் மின் நிலையங்கள், தகவல் தொடர்பு நெட்வொர்க்குகள் மற்றும் பிற முக்கியமான உள்கட்டமைப்புகளுக்கு குறிப்பிடத்தக்க சேதத்தை ஏற்படுத்தியுள்ளன. இந்த தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்கள் காசாவை ஆதரிக்கும் ஏமனின் திறனை குறை மதிப்பிற்கு உட்படுத்துவதை நோக்கமாக கொண்டதாகவும் பிராந்தியத்தை சீர்குலைக்கும் ஒரு பரந்த மூலோபாயத்தின் ஒரு பகுதியாகவும் இருப்பதாக ஆய்வாளர்கள் நம்புகின்றார்கள். இஸ்ரேலிய ஆட்சிக்கு america வும் இங்கிலாந்தும் அளித்து வருகின்ற ஆதரவை ஃபஹாய் விமர்சித்தார். இது காசா மக்களுக்கு எதிரான கொடூரமான சர்வதேச குற்றங்களை செய்வதில் நேரடி ஈடுபாடு என்று விவரித்தார். பலஸ்தீனியர்களுடனான yemen மக்களின் ஒற்றுமையை பாராட்டிய அவர், ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீனத்தில் வன்முறையை தடுக்க சர்வதேச சமூகம், குறிப்பாக இஸ்லாமிய நாடுகள் இன்னும் தீர்க்கமான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். பலஸ்தீன் மக்களின் துன்பங்களுக்கு முடிவு கட்டவும் அவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் சர்வதேச சமூகம் விரைவான மற்றும் தீர்க்கமான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
இதற்கிடையில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே நடந்து வருகின்ற போருக்கு மத்தியில் ஏமனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்களின் பேரழிவு தருகின்ற ஏவுகணை தாக்குதல்களால் இஸ்ரேல் போராடி வருகின்றது. ஏமனிலிருந்து ஹவுதிகளால் ஏவப்பட்ட பலஸ்தீன் இரண்டு ஏவுகணைகள் உலகளவில் புகழ்பெற்ற அயன்டோம் மற்றும் அரோ அமைப்புகள் உட்பட மேம்பட்ட வான் பாதுகாப்பு அமைப்புகளை தாண்டி நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தொலைவிலிருந்து இஸ்ரேலில் உள்ள இலக்குகளை தாக்கி வருகின்றன. சமீபத்தில் ஹவுதிகள் ஹபயாவில் உள்ள ஒரு மின் உற்பத்தி நிலையத்தை பலஸ்தீன் இரண்டு ஏவுகணை மூலம் குறிவைத்து இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைப்புகளில் உள்ள பாதிப்புகளை அம்பலப்படுத்தினர். இது பலஸ்தீன் இரண்டு ஏவுகணையின் திறன்களை அடிக்கோடிட்டு காட்டுவதோடு அதன் சக்தி மற்றும் செயல்திறன் பற்றிய கேள்விகளையும் எழுப்புகின்றது. பலஸ்தீன் இரண்டு என்பது ஏமனிலிருந்து உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட இரண்டு நிலை திட எரிபொருள் ஏவுகணையாகும். இரண்டாயிரத்து நூற்று ஐம்பது கிலோமீட்டர் தூரம் வரை செல்லக்கூடிய இந்த ஏவுகணை நடுத்தர தூர ஏவுகணை வகையைச் சேர்ந்தது. ஐநூறு கிலோமீட்டர் மற்றும் அதிகபட்ச வேகமான மார்க் சிக்ஸ்டீனை எட்டக்கூடியது. ஹவுதிகளின் கூற்றுப்படி பலஸ்தீன் இரண்டு ஒரு ஹைபர்சோனிக் ஏவுகணை. இஸ்ரேலிய வான் பாதுகாப்பு அமைப்புகளை புறக்கணிக்கும் திறனை இது நிரூபித்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அடுத்து சீனா ஈரான் உறவுகள் கடந்த பத்து ஆண்டுகளில் சீரான முறையில் வளர்ச்சியடைந்து வருகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குறிப்பாக இரு நாடுகளுக்கிடையில் ஆழமான பேச்சுவார்த்தைகள் நடைபெறவுள்ளன. அதன்படி சீனா ஈரான் உறவுகள் பரஸ்பர அரசியல் நம்பிக்கையின் புதிய உயர்மட்டத்தை நோக்கி முன்னேறி வருகின்றது. விடாமுயற்சி மற்றும் புத்திசாலித்தனமான மக்கள், ஏராளமான வளங்கள் மற்றும் புவிசார் அரசியல் இருப்பிடம் ஆகியவற்றை கொண்ட ஈரான் ஒரு பெரிய பிராந்திய சக்தி என்பதை சீனா அறிந்திருக்கின்றது. அதே நேரத்தில் சீனா கிழக்கு ஆசியாவில் அமைந்துள்ள முன்னணி நாடுகளில் ஒன்றாகும். அதனால் உலகளாவிய செல்வாக்கை சீனா கொண்டுள்ளது என்பதை ஈரான் நன்கு அறிந்திருக்கின்றது. ஈரான் எண்ணெய் மற்றும் எரிவாயு உட்பட இயற்கை வளங்கள் மற்றும் பல முக்கியமான அரிய கனிமங்கள் நிறைந்ததாக இருக்கின்ற அதே வேளையில் சீனா நிதி முதலீடு மற்றும் மேம்பட்ட தொழில்நுட்பங்களில் நன்மையை கொண்டுள்ளது. இந்நிலையில் இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல்களை நடத்தி வருகின்ற ஹவுதிகளுக்கு சீனா ஆயுதங்களை வழங்கி வருவதாகவும் கூறப்படுகின்றது. இந்த சமீபத்திய நகர்வுகள் அனைத்தும் சீனாவும் ஈரானும் வளர்ந்து வருகின்ற நம்பிக்கையுடன் ஒன்றுக்கொன்று ஒத்துழைக்க தயாராக இருப்பதையும் காட்டுவதாக கூறப்படுகின்றது. எவ்வாறாயினும் இந்த ஈரான் சீனா கூட்டணி என்பது உலகரங்கில் ஒரு ஆட்டம் காட்டும் என்பதில் சந்தேகமில்லை. இறுதியாக உக்ரைன் போர் தொடர்பில் ரஷ்யாவில் எண்ணெய் விற்பனை மொத்தமாக முடக்க joe biden நிர்வாகம் திட்டமிட்டு வருவதாக தகவல் கசிந்திருக்கின்றது. ரஷ்யாவின் எண்ணெய் விற்பனையை முடக்குவதுடன் ரஷ்ய கச்சா எண்ணெயை கொண்டு செல்கின்ற கப்பல் நிறுவனங்களையும் குறிவைக்க உள்ளார்கள். அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள donald trump ஜனவரி இருபது அன்று பதவியேற்பதற்கு முன்னர் உக்ரைனுக்கான உதவிகளை அதிகரிக்க ஜனாதிபதி joe biden நிர்வாகம் தீவிரமாக முயற்சி மேற்கொண்டு வருகிறது. உக்ரைனுக்கு கணக்கில்லாமல் அள்ளிக் கொடுப்பதாக donald trump தொடர்ந்தும் புகார் கூறி வருகின்ற நிலையிலேயே joe biden நிர்வாகம் இந்த முடிவை எடுத்துள்ளது. மேலும் russia மீதான அமெரிக்காவின் தடைகள் தொடர்பில் புதிதாக மீண்டும் பொறுப்பேற்க இருக்கின்ற டொனால்டு டிரம்பின் நகர்வுகள் எப்படி இருக்கும் என்பதில் உறுதியில்லை. இந்நிலையில் மேற்கத்திய நாடுகள் முடிவு செய்துள்ள விலை வரம்பான ஒரு பீப்பாய் கச்சா எண்ணெய் விலை அறுபது டாலருக்கு மேல் விற்கப்படும் ரஷ்ய எண்ணெயை கொண்டு செல்கின்ற டேங்கர்களை குறிவைத்து பைடன் நிர்வாகம் பொருளாதார தடைகளை திட்டமிட்டு வருகின்றது. மேற்கத்திய நாடுகள் முடிவு செய்துள்ள இந்த அறுபது டாலர் வரம்பை மீறி பல காலமாக பயன்பாட்டில் இருக்கின்ற கப்பல்களை பயன்படுத்தி எண்ணெய் ஏற்றுமதி செய்து லாபம் ஈட்டி வருகின்றது russia. ரஷ்யாவால் பயன்படுத்தப்படுகின்ற இந்த கப்பல்கள் பாதுகாப்பற்றவை என்றும் எண்ணெய் கசிவு ஆபத்திருப்பதையும் நிபுணர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். உக்ரைன் மீதான போருக்கு பின்னர் டசன் கணக்கான கப்பல்கள் மீது america தடை விதித்திருக்கின்றது.
விலை வரம்பு இருப்பதால் russia தனது எண்ணெய் விற்பனையை russia வின் கச்சா எண்ணெயை வாங்க தயாராக இருக்கின்ற china மற்றும் இந்தியாவிற்கு திருப்பிவிட்டுள்ளது. பொதுவாக விலை வரம்புக்கு மேல் விற்கப்பட்டாலும் ஒட்டுமொத்த சந்தை விலையில் இந்த நாடுகளுக்கு கச்சா எண்ணெய் தள்ளுபடியில் விற்கப்படுகின்றது. தற்போது இந்தியா, china உட்பட russia வின் தள்ளுபடி விலையில் ஆதாயம் தேடும் நாடுகளுக்கான எண்ணெய் ஏற்றுமதியை america குறிவைக்க உள்ளது. இதனால் russia வின் எண்ணெய் வருவாய் குறையும் என்பதுடன் இந்தியா மற்றும் china போன்ற நாடுகளுக்கு பாதிப்பு ஏற்படும் என்றே கூறப்படுகின்றது. முன்னதாக ஜி செவன் நாடுகள், ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் ஆஸ்திரேலியா ஆகியவை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டின் பிற்பகுதியில் russia எண்ணெய் மீது அறுபது டாலர் வரம்பை விதித்தமை குறிப்பிடத்தக்கது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.